கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தா இலையுதிர் காலம் வராது. ஆமேன் என்று சொல்லலாமா? ஆம், இலையுதிர் காலம் வராது. அவன் நாளுக்கு நாள், நாளுக்கு நாள், நாளுக்கு நாள் விருத்தி அடைவான். தாவீது வனாந்தரத்தில் இருந்தா கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தாரு. நாளுக்கு நாள் விருத்தி. எப்படியாமா? மாசம் மாசம் இல்ல, சொல்லுங்க, மாசம் மாசம் இல்ல, அல்லது வார வாரம் இல்ல, நாளுக்கு நாள். இன்னைக்கு ஒரு அற்புதம்னா நாளைக்கு ஒரு அற்புதம், நாளைக்கு ஒரு அற்புதம்னா நாளானைக்கு, அப்ப நாளுக்கு நாள். அதைத்தான் இன்னைக்கு கர்த்தர். அதனால இதை எதுக்கு உங்ககிட்ட நான் சொல்றேன், நான் தயவு செய்து சொல்றேன், இன்னைக்கு என்ன ஆசீர்வதிங்க. இதுதான் உங்களுக்கு டார்கெட்டா இருக்கும். என்னை ஆசீர்வதிச்சிருங்க ஆண்டவரே. அதைத்தான் திரும்பவும் சொல்லாத. எனக்கு இன்னும் எப்படி ப்ரெஸ் பண்ணி எனக்கு அந்த ஆவியில ஃபீல் பண்ற, பட் எப்படி அதை ப்ரெஸ் பண்ணி உங்களோட கூட நான் எக்ஸ்பிளைன் பண்ணலேன்னு, எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு அழுத்தம் என் மேல இருக்குது. நீங்க இன்னைக்கு என்னை ஆசீர்வதிச்சிருங்க, இன்னைக்கு நீங்க என்னை ஆசீர்வதிச்சிருங்க, நீங்க இன்னைக்கு என்னை ஆசீர்வதிச்சிருங்க. திரும்பவும் சொல்றமா, சொல்ல வரார் அப்படின்னா ஆசீர்வாதம் வேறு, ஐஸ்வர்யம் வேறு. நல்ல விளங்கமா, ஒரு மனுஷன் வந்து அவனுக்கு நிறைய ஐஸ்வர்யம் இருந்ததுன்னா அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் அல்ல. வேதத்துல ஒரு வசனம் இருக்குது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே, நல்லா நல்லா சொல்லுங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தர. அதாவது எஸ், இன்னைக்கு கர்த்தர் எப்படி நம்ம கிட்ட சொல்ல விரும்புறார் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க வாஞ்சிக்க வேண்டிய ஒன்னே ஒண்ணு, ஐஸ்வர்யம் தேவை ஆண்டவரே. ஆனா இந்த ஐஸ்வர்யம் எனக்கு எப்ப வரும்னா, நீங்க என்ன பிளஸ் பண்ணுனா. அதாவது யாக்கோபுக்கு திரளானது எல்லாமே இருந்தது. அப்ப அவன் போய் கேட்கிறான் என்னன்னா, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விட மாட்டேன். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என்கிட்ட ஆடு மாடு இருக்கலாம், ஒட்டகம் இருக்கலாம், வேலைக்காரர் இருக்கலாம், மனைவி இருக்கிறா, பிள்ளை இருக்கலாம், எல்லாமே இருக்குது. ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல யார் வரப்போறா? ஏசா வந்து எல்லா